வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி IAS academy Sholavandan. பௌத்த சமயத்துல மிக முக்கியமான பல்கலைக்கழகமான நாலந்தா பல்கலைக்கழகம் பத்தி பார்க்கலாம். இப்ப நாலந்தா பல்கலைக்கழகம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மிக பழமையான பல்கலைக்கழகம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பயே சரிங்களா 10,000 மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய அளவுக்கு உண்டு உறைவிட வசதி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகமா இருந்தது. இதை உருவாக்குனவர் யாருன்னா குமாரகுப்தர். இது மட்டும் இல்லாம இதுல கிட்டத்தட்ட யுவாங் சுவாங் அப்படின்ற சீன பயணி என்ன பண்ணிருக்காரு, இங்க வந்து தங்கி கல்வி பயின்றிருக்காருன்னு சொல்லியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம நிறைய நாடுகள்ல இருந்து அப்பயே வந்து தங்கி படிக்கக்கூடிய மிகப்பெரிய விகாரங்கள் இங்க இருந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட 5ஆம் நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் மிகப்பெரிய முக்கிய சிறப்பு வாய்ந்த கல்வி மையமா இருந்துட்டு இருக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்பாங்க, பீகார்ல இருக்கக்கூடிய ராஜகிரகம் அப்படின்ற இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட இது உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகம் அப்படின்றதுனால நாலந்தாவுடைய மகாவிகாரங்கள், அந்த மகாவிகாரங்கள்ல மிகப்பெரிய கல்வி நிலையம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மகாவிகாரங்களோட இடிபாடுகளை யுனெஸ்கோ தன்னுடைய பாரம்பரிய சின்னத்துல அறிவிச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னா 2016 ஜூலை 15 பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோடைய நாகரிகம் வந்து நிறைய நாடுகள் கூட தொடர்பு இருக்கிறதுனால இதை அப்படியே ரெஜுவினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. எந்தெந்த நாடுகள்லாம் இங்க வந்து படிச்சாங்களோ அவங்களோட சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டமைக்கலாம்னு இருக்காங்க. அது மட்டும் மேகவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இலங்கையை சேர்ந்த மன்னர் வந்து இதுல ஒரு விகாரம் கட்டி கொடுத்திருப்பாரு. அதனால இப்ப இலங்கையும் பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the partner எதுல அப்படின்னா இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டுறதுல அவங்களும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you.